தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தனுசு அப்படின்னாவே மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி வானத்துல கோட்டை கட்டணும்னு நினைப்பீங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க. பொதுவா நீங்க ரொம்ப சாதுவானவங்க. ஆனா அமைதியா இருக்கிறதுனால உங்களால எதுவுமே முடியாதுன்னு மட்டும் யாரும் முடிவு பண்ணிட முடியாது. ஏன்னா மற்றவங்களால முடியாத காரியத்தை கூட சைலண்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. சாதனையாளர்களா வலம் வரக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சாதனை, உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே மற்றவங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில தான் நீங்க அதை செயல்படுத்தவே ஆரம்பிப்பீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசி. சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு நல்லதா இருந்தாலும் சரி, தனக்கு கெட்டதா இருந்தாலும் சரி, அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. மனுஷ வாழ்க்கையே அவ்வளவுதான், மற்றவங்களை வந்துட்டு வாழ வச்சுட்டு போகணும். இதுதான் தனுஷுடைய நோக்கமாவே இருக்கும். இவங்களுடைய இலக்கும் பெருசு, இவங்களுடைய உள்ளமும் பெருசுதான். இப்ப ரொம்ப பெரிய மனசுக்காரப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருத்தமானதா இருக்கும் அப்படின்னா தனுஷு ராசிக்கு பொருத்தமாகும். எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்ப்பீங்க. சொல்ல போனா தனுஷு ராசிக்காரங்க போன ஜென்மத்துல எல்லாரும் வள்ளல்களா பிறந்திருப்பீங்களோ என்னவோ தெரியல, இந்த கலியுகத்திலையுமே வள்ளலாவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லவங்களை கடவுள் சோதிப்பாருங்க, ஆனா கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க தனுஷு ராசிக்காரங்க இனி ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. எதனால தெரியுமா? தலைப்பை பார்த்திருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய gaja kesari yogam. தனுஷு ராசிக்காரர்களுக்கு இனி உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. அது வேணா உண்மைதாம்மா, ஆல்ரெடி அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இனி என்ன பெருசா பேச போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பேசத்தான் போறாங்க. ஆனா நல்ல வகையில கொஞ்சம் வயித்தெரிச்சலாவே பேச ஆரம்பிப்பாங்க. பாருப்பா, அந்த பையன் எப்படி இருந்தான், கடைசியில பார்த்தாக்கா சொத்து பத்தெல்லாம் வாங்கி நல்லா நிறைய செட்டில் ஆயிட்டான்ப்பா, ஆச்சரியமா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி. இப்படியெல்லாம் வாழ்க்கை வருது பாரு, நாமெல்லாம் அப்படி இருந்தோம், கடைசியில இப்படி ஆகிட்டோம், அந்த மாதிரி வயித்தெரிச்சல்ல பேச ஆரம்பிப்பாங்க. சொல்ல போனா குடும்பத்தோட உங்களை நிறைய இடங்கள்ல ஒதுக்கி வச்சிருப்பாங்க. உங்களை எல்லாரும் ஒரு நிறைய விருந்து விசேஷங்களுக்கெல்லாம் கூப்பிடாம கூட வச்சிருப்பாங்க. சொல்ல போனா நீங்க ஒரு சபையில போய் நின்னா கூட உங்களை எல்லாம் கண்டுக்காத மாதிரி எல்லாம் இருந்திருப்பாங்க. இப்படி இருந்துமே தனுஷு ராசி யாருக்குமே இதுவரைக்கும் சின்னதா கூட ஒரு மனசளவுல கூட ஒரு வார்த்தையை கடும் சொல்ல பேசியிருக்க மாட்டீங்க. நான் முன்னாடி சொன்னதுதான், சாதுவானவங்க, ஆனா சாதிக்கும் குணம் கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜ கேசரி யோகத்தினாலதான் மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பா செயல்லாம் பண்ண போறீங்க, செஞ்சு காட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அட ஏம்மா நமக்கெல்லாம் செட் ஆகாது, இந்த அம்மாவுடைய வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம் அப்படின்னு வைங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. ஆனால் உங்களுக்கு தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் நீங்கள் பல பேருக்கு உதவி செய்யலாம். உங்கள் மனசு போல எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்க்கலாம். இப்போ தனுஷ் ராசிக்கு யோசிப்பீங்க, கரெக்டுமா நீ மட்டும்தான் என் மனசை புரிஞ்சுக்கிற அப்படின்னு பேசுவீங்க. மனசை புரிஞ்சுக்கலங்க, ஆனால் உங்கள் மனசாட்சியே இல்லாமலா சில பேர் உங்ககிட்ட வந்துட்டு உறவாடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டேயும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, அதை கொஞ்சம் டே நீ பண்றது தப்புடான்னு உணர்த்தி பேசலாம், இல்லை கொஞ்சம் அதை பேசி பழகுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது தனுஷ் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த வருஷத்திலேயே இந்த யோகம் அப்படிங்கிறது தனுஷ் ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஜோதிடத்துல நாங்க வந்து இந்த வியாழ பகவானும் அதாவது இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது ஒருத்தவங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி குப்பமேட்டில் இருக்கவங்க கூட கோபுரத்துக்கு வந்துருவீங்க. கஜம் அப்படின்னாக்கா யானையை குறிக்கக்கூடிய சொல், கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படிங்க? அப்படிதாங்க இந்த கஜ கேசரி யோகமும் தனுஷு ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி தரப்போகுது. அதாவது உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டும், அவங்க எப்பேற்பட்டவங்களா இருக்கட்டும், அதிகாரமா இருக்கட்டும், அரசாங்கம் அவங்க கையிலேயே இருக்கட்டும், பணப்புழக்கமா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஆனா அவங்க எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருந்தா எப்படி, அந்த மாதிரியான யோகம் தான் இந்த கஜ கேசரி யோகம். அதுதான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. ஸோ இந்த கஜ கேசரி யோகத்தினால அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலக போகுது. இவ்வளவு தாண்டா நம்ம வாழ்க்கை அப்படின்னு நீங்க நினைச்ச வாழ்க்கை கூட இனிதான் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கஜ கேசரி யோகம் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்த போகுது. சொல்ல போனா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான். முன்ன நான் சொன்னதுதான், திடீர் திடீர்னு உங்களுக்கே தெரியாம அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. இந்த யோகம்னா எப்ப வரும், எங்க வரும், யார் மூலமா வரும், எதனால வரும் அப்படிங்கிறது மட்டும் உங்களால் புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறும். சொல்ல போனால் இந்த கஜ கேசரி யோகத்தினால உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நல்ல நேரம்பா, என்னவோ தெரியல, இனி நடக்கிறது எல்லாமே எனக்கு நல்லதாவே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கஜ கேசரி யோகத்தால தனுஷு ராசிகளுக்கு இனி நீங்க எல்லாமே நல்லதா தான் அனுபவிக்க போறீங்க. பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. தொழில முன்னேற்றம், பதவியில உயர்வு, உத்தியோக உயர்வு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அடிக்கிறது எல்லாமே சிக்ஸருங்கிற மாதிரி தான். இந்த 4 அடிக்கிறது, ரன் ஓடுறது, கேட்ச் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. தொட்டது எல்லாமே வெற்றிங்கிறப்ப அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான்.
இப்ப பால் யாரு கண்ணுக்கும் சிக்காது, யாரு கைக்கும் சிக்காது அந்த அளவுக்கு. ஆனா எந்த ஒரு வாய்ப்பையும் தனுஷ் ராசி தட்டி மட்டும் கழிக்க கூடாது. நான் முன்னாடி சொன்னதுதான், அதிர்ஷ்டம் எப்ப வேணாலும் வரும், யார் மூலமா வேணாலும் வரும், அது நமக்கு தெரியாது. இதனால தனுஷ் என்ன பண்ணணும் அப்படின்னா கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த குருவும் சந்திரனுடைய இணைவுங்கிறது ஒரு மனுஷனுக்கு கடவுள் வந்துட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்க போகுது. ஓகேங்களா? உங்களுடைய கஷ்டமான நிலை எல்லாமே மாறப்போகுது. உங்க வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சாலும் சரி, மற்றவங்க நினைச்சிருந்தாலும் சரி, எல்லாமே தலைகீழா மாறும். உங்களுடைய நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. இனி தனுஷு ராசிகளுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. குதூகலமா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. நினைக்கிறது எல்லாமே நடக்கும், நடக்கிறது எல்லாமே நீங்க நினைச்சதாவே இருக்கும். சொல்ல போனா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், பதவி, மகிழ்ச்சி எல்லாமே கொண்டு வரப்போகுது. குறிப்பா இந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல தனுஷு ராசிக்காரங்க உட்கார போறீங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நேர்மறையான ஆற்றல் அதிகமாக போகுது. புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய தேவைகளையுமே பூர்த்தி பண்ணி வைக்கிறது, ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி மகிழ்ச்சியான நேரம் இருக்க போகுது. குடும்பத்தோடையுமே நேரம் வந்துட்டு சந்தோஷமான நேரத்தை செலவழிக்க போறீங்க. பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுதுங்க. மனசுல நிம்மதி காண போகுது. இன்னும் சிறப்பா இந்த யோகத்துடைய பலனை சொல்லணும்னா, நீங்க முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழில பதவி உயர்வுல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்திலையுமே லாபம் அதிகமா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உறுதிப்பட போகுது. உங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்க இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப வசதியா இருக்க போகுது. குடும்பத்தோட இனிமையான நேரங்களை பகிர்ந்து கொள்ள போறீங்க. குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் வந்துட்டு அடுத்தடுத்து நடக்கிறதுக்கான ஒரு யோக வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பல வழிகளில் கிடைக்கிறதுனால மூத்தவங்க கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல்னால செல்வ நிலை உயரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேமிக்கிறது இல்லை, செல்வம் எல்லாம் இனி உங்களுக்கு குவிய போகுதுங்க. நிதி நிலை மேம்பட போகுது. காதல் வாழ்க்கையுமே இனிமையா இருக்க போகுது. உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போறாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. மனநலமும் ரொம்ப நிம்மதியை கொடுக்குங்க. இந்த அரிய நிகழ்வுனால வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே இனி வரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற போகுது. இந்த நேரத்தை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க. உங்களுடைய இலக்கு என்ன வேணாலும் இருக்கட்டும், தனுஷ் ராசி பெரிய இலக்கெல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ அடைவதற்கான நேரம் பொற்காலம்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த நேரம் இதுதான், அதனால இல்லை, என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் எல்லாமே மற்றவங்க வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில தான் தனுஷ் ராசிகளுக்கு நடக்க போகுது. அடடா, நம்மளால முடியாது சாமி, எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சி, அமோகமான வாழ்க்கை நிலை தனுஷ் ராசிக்கு அமைய போகுதுங்க. மற்றவங்க எல்லாம் இப்படிதான் யோசிப்பாங்க. நம்மளால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அவங்களோட உயர்வெல்லாம் எப்படிடா, ஏணி வச்சாலும் எட்டாதுப்பா, இப்படிதான் உங்களுடைய சொந்த பந்தங்கள் புரளி பேச போறாங்க. திரும்ப திரும்ப தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்லையும் சரி மனசுலையும் சரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படியோ ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்க போகுது, அது ஏதாவது ஒரு வகையில் அது அதிர்ஷ்டகரமாக மாறப்போகுது, அதை நம்ம தவற விட்டுறவே கூடாதுங்கிறத மட்டும் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் நமக்கு அந்த கதவை தட்டுங்கிறதையும் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? கழுகு மாதிரி காத்துட்ருப்பீங்களோ இல்லை குருவி மாதிரி காத்துட்ருப்பீங்களோ, ஆனால் ரொம்ப விழிப்புணர்வோட காத்துக்கிட்டுருங்க. மேலும் இந்த அதிர்ஷ்டங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. பல்வேறு துறைகளில் நீங்கள் விரும்பிய இடத்தை அடைய போறீங்க. எல்லாத்தையுமே திட்டம் போட்டு வெற்றியாக முடிச்சுக்க போறீங்க. பல வழிகளில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தொழில் துறையில மேல் அதிகாரிங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி செல்வத்தையும் சரி அதிகமான லாபத்தையும் சரி குவிப்பதில் வெற்றி பெற போறீங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தரமான நேரத்தை செலவிட போறீங்க. உங்களுடைய உறவுகளும் வலுவா இருக்கிறதுனால பல்வேறு வழிகளில் வெற்றி உங்களை தொடரும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திடீர் திடீர்னு நிதி ஆதாயங்களையுமே தொழில் வாழ்க்கையிலுமே வெற்றியை கொடுக்க போகுது. குறிப்பா வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் பெரும் லாபத்தை பெற போறீங்க. உங்களுடைய வணிகத்தையுமே விரிவாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நிதி நிலை சீரா இருக்க போகுது. சேமிப்பு அதிகமாகுது. மற்றவங்களால முடியாதுன்னு கைவிடப்பட்ட வேலை கூட சர்வ சாதாரணமா தனுசு ராசி செய்ய போறீங்க. வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை, அதாவது இந்த கஜ கேசரி யோகத்தால தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த கஜகேசரி யோகம் எப்படி வேலை செய்யுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரம் எப்பவும் நல்ல எண்ணத்தோடு மட்டுமே வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த gaja kesari yogam நன்மைகளை மட்டுமே கொடுக்க போகுது. குறிப்பா குருவுடைய பார்வையினால உங்களுக்கு தொழில் இருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்க போகுது. நினைச்ச வேலை எல்லாமே நடக்கும். இதுவே அலுவலக பணியில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அதில் இருந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். புதுசா சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பல நாள் கனவுகள் நனவாக போகுது. சொல்ல போனா முயற்சி பண்ணி பண்ணி நடக்காத காரியங்கள் கூட இப்ப வந்துட்டு நீங்க முயற்சியே பண்ணாம கைவிட்ட காரியங்கள் கூட இப்ப வெற்றியாக முடிய போகுது. அதே மாதிரி தாங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும். திட்டமிட்ட ஒரு வேலையை நீங்க செஞ்சா கூட சரிங்க, அதுல கூட உங்களுக்கு வெற்றி உண்டு.
உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்துட்டு வெளியூர் வெளிநாடு பயணம் போயிட்டு வருவீங்க. பிள்ளைகளுடைய நிலையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. ஸோ சகல விதங்களையும் சந்தோஷம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் அப்படிங்கிறது, அதாவது வழிபாடு, அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலந்தாங்க. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலை எல்லாமே சுலபமா நடக்கும். இதுவரைக்கும் இந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பொன் பொருள் சேருங்க. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். குரு பகவானுடைய பார்வையினால வியாபாரத்துல மேன்மையை அடைய போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுது. பதவி உயர்வு கட்டாயம் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு உயரும். தொண்டர்களுடைய பலமும் உங்களுடைய தலைமையுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கிறதுனால இனி உங்களுக்கு எல்லாமே கொடி கட்டி பறக்க போகுதுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகளால நன்மைகள் அதிகமாக போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்து நின்று சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டு. கடந்த கால நெருக்கடிகள் கூட இப்ப விலக ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்பது இன்னும் அதிகமான நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வழிவகுக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. ஸோ எல்லா சுகமும் எங்குமே சுகம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்குங்க. அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி யோகம்தான். அரசு வழியில ஏற்படுற பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரப்போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை கூட உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வழிகாட்டுதல் எல்லாம் சூப்பராக கிடைக்குங்க. மற்றவங்க கிட்ட இருந்து எல்லாத்துலேயுமே லாபம் பெருகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக போகுது. உடல்நிலையிலுமே முன்னேற்றம் உண்டாகுதுங்க. இதுவரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச வேலை கூட இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு சாதகமாக அது முடிஞ்சும் வரப்போகுது. உங்களுக்கு திறமைகள் அதிகமாக போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இது நாள் வரைக்கும் சோர்ந்து போன நீங்க வேகமாக செயல்படுறதை பார்த்து மற்றவங்களே ஆச்சரியப்படுவாங்க. ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நிலையில யோகம் உண்டாகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பொது தேர்வுகளில் மதிப்பெண் உண்டு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாக்கா தனுஷ் ராசி இந்த நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, 3 நட்சத்திரக்காரர்களுமே வாய்ப்பு கட்டாயம் உண்டுங்க. அரசாங்க உத்தியோகம் கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி தம்பதிகளுக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்துப்பீங்க. சிறு வியாபாரிகளாகவே இருந்தாலும் சரிங்க, சின்ன தொழில் செய்தாலும் சரி, உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சுகமாக இருக்கிறதுனால பரிகாரம் மற்றும் வழிபாடு மங்கள ஈஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செய்ய மனக்கவலை விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த gaja kesari yogam ஒட்டுமொத்தமாக தனுஷு ராசிகளுக்கு ஒரு புதிய பிரகாசமான வாழ்க்கையை தொடங்கி வச்சிருக்குன்னு சொல்லி முடிக்கலாங்க. இதை தாண்டி பொதுவாக பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ ஒவ்வொரு வியாழக்கிழமையாவது குரு பகவானுடைய வழிபாடு செய்யணுங்க. குறிப்பாக நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்ட கடலையோ இல்லை மஞ்சள் நிற இனிப்பு பலகாரங்களையோ அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏதாவது ஒரு துறவிகளுக்கு உங்களால் முடிஞ்சதுனாக்கா மஞ்சள் நிறத்தாலான உடைகளை வந்துட்டு தானம் கொடுக்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா குருவுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். பதவி புகழ்னு அடுத்தடுத்து உங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும். அதே மாதிரி வியாழக்கிழமை குரு வழிபாடு செய்கிற மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியுமே வழிபாடு செய்வதனால நன்மைகள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் துளசி மாலையிட்டு பெருமாளை வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் நீங்கள் என்ன வேண்டீங்களோ அது நடக்கும். ஸோ இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம்தான். சரி, நமக்கு இந்த gaja kesari யோகம்ங்கிறது குருவால அதிர்ஷ்டம்ங்கிறது ஓகே, அவர் கூட வந்து சந்திர பகவானும் சேர்ந்துதானே இருக்காரு. அவரை நான் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா சந்திர பகவானை வழிபாடு செய்யறதுக்கு சந்திர பகவானையே தன்னுடைய அணிகலனாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, அதே மாதிரி அவருக்கு விபூதியால் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்ய எவ்வளவு பெரிய இடைஞ்சல் இருக்கட்டும், தீராத நோய் பிரச்சனை இருக்கட்டும், தீராத கஷ்டங்கள் இருக்கட்டும், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கட்டும், எப்பேற்பட்ட நெருக்கடியில் நீங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒரே கொஞ்ச நாட்கள்லேயே, சொல்லப்போனால் கொஞ்ச நேரத்திலே கூட அது உங்களை விட்டு விலகுவதற்கான யோகத்தை இந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த gaja kesari யோகம்ங்கிறது ஒட்டுமொத்தமாக தனுசு ராசியுடைய வாழ்க்கையே ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் வாழணுமோ, எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தோடு வாழணுமோ, நம்ம கூட ஒரு சில நேரங்களில் மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுவோம் இல்லையா? ஸோ அப்படி எப்படி வாழ்றாங்க பாருங்க, எவ்வளவு வசதி வாய்ப்போட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்லையா, குடும்பத்தோடு இருக்காங்க, குடும்பத்தோட அங்க போறாங்க இங்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி என்னெல்லாம் நீங்க வந்துட்டு ஆச்சரியமா பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்க வாழ்க்கையிலே நடக்க போகுது. நீங்க அதை வந்து அனுபவிக்க போறீங்க. நீங்க மற்றவங்களை பார்த்து சொன்ன விஷயத்த மற்றவங்களை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. யோகம்ங்கிறது ஒட்டு மொத்தமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாவே தனுசு ராசிக்காரர்கள் மாற போறீங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. தெய்வங்கள் உனக்கு அருள் புரியட்டும். கடவுளுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.